Star Kavin நடிப்பில் ஸ்டார் திரைப்படத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் படம் பார்த்துட்டு வந்தோம். காலையில் ஓடி ஓடி போய் 9 மணி ஷோ பார்த்துட்டு வந்தோம். சரி, என்ன படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே கவினோட நடிப்பு உண்மையிலே பரிமாண வளர்ச்சி சூப்பருங்க. உண்மையிலே அந்த ஆரம்ப காலேஜ் அவர் அப்படி சின்ன சின்ன குழந்தையா அது வேற ஒரு குழந்தை நடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் காலேஜ்லேருந்து, காலேஜுக்கு அப்புறம் வந்து வேலை தேட்டர்லேருந்து சினிமா நடிக்க போகிறதுலேருந்து, படம் கல்யாணம் பண்ணுறதுலேருந்து, லவ் பண்ணுறதுலேருந்து, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுலேருந்து, கல்யாணம் பண்ணி அவர் பாவம் கஷ்டப்படுறது, குழந்தை பிறக்கிற வரையும் அவருடைய நடிப்பு பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருக்குது. நம்ம பழைய கமலஹாசனை பார்க்குற மாதிரியே சில ஸ்டைல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காரு. பேசுகிறது டைலாக் ஆகட்டும், ஸ்டைல் ஆகட்டும், அப்பா அம்மா பாசமாகட்டும், பாட்டிக்கிட்ட பேசுகிறதாகட்டும், மும்பையில் போய் கஷ்டப்படுறதாகட்டும், இந்த மாதிரி அவருடைய நடிப்பு வளர்ச்சி வந்து கவினை வந்து பாராட்டாமல் நம்மளால் இருக்கவே முடியல. ஏன்னா ஒரு சூப்பரான தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஹீரோ வந்துட்டார். இந்த படம் ஸ்டார் சினிமா பற்றி தான். என்னென்னா சின்ன வயசில் ஆசை, சின்ன பசங்க நம்ம சினிமா ஆசைன்றது நம்ம தமிழ்நாடுல உலகம் ஃபுல்லாக சினிமா ஆசைன்றது யாருக்குமே இல்லாமல் இருக்காது. ஏன்னா ஏதாவது ஒரு ஃபோட்டோ நம்ம வருமா, நம்ம ஒரு சீனில் வருவோமா, ஒரு சீரியலில் வருவோமா, ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரேடியோவில் நம்ம வாய்ஸாவது வருமானு நான் பல பேர் பல ஏக்கத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஏக்கத்தில் சினிமா நடிக்கணும்னு ஆசைப்பட்டு கவின் சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பா லால், நீ சினிமா நடிக்கண்டா, நீ ஹீரோடா ஹீரோடா நீ ஹீரோடான்னு சொல்லி அவனை லாஸ்ட் வரையும் ஹீரோ ஆக்க விடாமல் இந்த சூழ்நிலை எப்படிலாம் அவனை பந்தா பாடுபடுத்துதுன்றதான் படத்தோட கதை. ஆனால் அந்த படத்தை கதை ஓகே, ஆனால் இந்த படம் எவ்வளோ மணி நேரம் ஓடுதுன்னா 2.75 மணி நேரம் ஓடுது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து காலேஜில் போய் ஒரு லவ்வில் ஆரம்பித்து அந்த லவ் திடீர்னு போயிட்டே இருக்கப்போ பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிக்கிறப்ப ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிஷன். சரி, ஆடிஷன் போகிறாரு. அங்கே வந்து பணம் கேட்டோன்னே இவர் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை இல்லை நான் நல்லா நடிப்பு கற்றுக்குன்னு அதுக்கப்புறம் நான் பெரிய ஸ்டார் ஆகணும்னு நினச்சி மும்பையில் போய் மும்பை பெரிய ஒரு டைரக்டர்கிட்ட நான் ஒரு ஆக்டிங் கற்றுக்கணும்னு சொல்லி மும்பை போகிறாரு. மும்பை போனான்னு அங்கே ஒரு ஸ்டோரி என்னன்னா, அங்கே பார்த்தா நீ என்ன பண்ணி ஸ்டைல் அப்படி பேசுகிற வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவர்கிட்ட போய் அங்கே பஸ்ஸை தொலைச்சிட்டு அங்கே ஒரு குடும்பத்தை பிடிச்சி அங்கே ஒரு 6 மாதம் கஷ்டப்பட்டு டெய்லி அவர் வாசப்படியில் நின்று நின்று எது ஆக்டிங் கற்றுறதுக்காக டெய்லி அவர் கார் வரப்பெல்லாம் போய் இவர் நின்று, சரி அவர் கூப்பிட்டு நான் உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டேன், ஆனால் நீ உன்னை ரிஜெக்ட் பண்ணல பார்த்தியா, அதனால நீ வா கற்றுக்குன்னு சொல்லி அவர்கிட்ட 6 மாசமா கற்றுக்குன்னு திருப்பி இங்கே வந்து ஒரு படம் கிடைக்க போகிறப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்ல கை கால் மூஞ்செல்லாம் உடஞ்சி திருப்பி அது ஒரு 6 வருஷம் திருப்பி ஏந்து வந்தோடனே வெறுப்பா எனக்கு வாழ்க்கையே பிடிக்கலன்னு சொல்லி சும்மா சுத்து சுத்துன்னு சுத்துறாரு. சுத்தி மறுபடியும் என்ன பண்றாரு, திருப்பி கல்யாணம் ஒரு அங்கே ஒரு லவ், திருப்பி ஒரு இன்னொரு பொண்ணு வருது, இன்னொரு பொண்ணு லவ் பண்றாரு. ஃபர்ஸ்ட் பொண்ணு வருது, ஃபர்ஸ்ட்ல வந்து காலேஜ் படிக்கிறப்ப அந்த பொண்ணு லவ், அதுக்கப்புறம் திடீர்னு அந்த பொண்ணு காணாம போயிடும் ஃபர்ஸ்ட் ஹீரோயினி. அதுக்கப்புறம் வருது இவர் சைக்கோத்தனமா அப்படியே என்ன அது வேலை அது இது நடிப்பு அப்படியே பைத்தியக்காரத்தனமா பேசுறாரு. நமக்கும் பைத்தியக்காரத்தனமா இருக்கு பாக்குறப்போ. அது அந்த பொண்ணும் போயிடுது. ஏன்னா நம்மளுக்கே பிடிக்கல அந்த சீன்லாம். என்னன்னா யோ என்ன சைக்கோத்தனமா பண்ணுகிறான், இந்த பொண்ணு எப்படி பிடிக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணு புட்டுன்னு போயிடுது. அடுத்து இன்னொரு பொண்ணு வருது. அது பார்த்தீங்கன்னா அது ஒரு பிளாஷ்பேக். நான் காலேஜ்ல இருந்து உன்னை பார்த்துனுக்கிறேன், நீ பயங்கரமா எமோஷனலாக பேசினேன், நீ மோட்டிவேஷனலாக பேசினா, அதில் உன்னை நான் லவ் பண்றேன், அப்பத்துலேருந்து லவ் பண்றேன், அவ விட்டு போயிட்டேன், நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லி அவர் நம்ம ஒரு 2-3 மோட்டிவேஷனாக ஸ்பீச் கொடுத்தோன்னே இவர் என்ன பண்ணுறாரு, மாறி திருப்பி அந்த பொண்ணு இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள கல்யாணம், குழந்தை. அதுக்கப்புறம் இவர் வகையில் நடிச்சாரா இல்லையா, கிளைமேக்ஸில் வந்து ஆமாம் வெற்றிமாறன் படத்தில் இவர் நடிச்சாரு, இவர் பெரிய ஸ்டார் ஆயிட்டாருன்னு காமிக்கிறாங்க. நீங்கள் ஸ்டார் ஆனது தப்பு இல்லை, எங்களை படா படுத்துறீங்களே ஒரு 2.75 மணி நேரம் எம்பா இல்லைன்னு மும்பையில் போய் அவ்வளோ வீட்டாண்ட ஒரு ஆக்டிங் கற்றுக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் போய் நிற்கிறாரு. ஒரு டைரக்டர் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு டைரக்டர் வீட்டில் போய் ஒரு 4 நாள் நின்னா வேலை கொடுத்துருவான், இல்லை சான்ஸ் கொடுத்துருப்பானே. அதை விட்டுட்டு ஒரு ஆக்டிங் கொடுத்து எங்களை ஒரு அரை மணி நேரம் படத்தை சாவடி அடிக்கிறீங்க அங்கே ஒரு பக்கம். சரி, காலேஜுக்கு இங்கே வந்தா, காலேஜுக்கு வந்தா இங்கே லவ் அது இதுன்னு சொல்லி பார்த்த சீனை இப்போ ஏற்கனவே இப்பா பாதியும் விவேக் ஒரு படம் பண்ணியிருப்பாங்க. இப்பா பாதியும் விவேக்கும் அதே மாதிரி தான். அப்பா நான் எப்படியாவது ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகணும்பா, எனக்கு லவ்லாம் வேணாம்ப்பா, கல்யாணம்லாம் வேணாம்ப்பா, நான் பெரிய ஆள் ஆகணும்பா, நான் சென்னைக்கு போகணும்பா, சாதிக்கணுமான்னு அதே சீனை திருப்பி ரிப்பீட் பார்த்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாப் போகுது. சரி, செகண்ட் ஹாப் ஏதாவது வரும்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு ஆக்சிடென்ட், மூஞ்சிலே ஒரு கோடு, என்ன பண்ண முடியும், இயற்கை விதி. இதை விட்டுட்டு அவர் சும்மா அதே ஒரு மணி நேரம் நம்மள போறது, தொப்பி போட்டும் போது வர்றது, இவரு அது அதுல எந்த நகருமே இல்லாம ஆமா வேகத்துல போய் நிற்குது செகண்ட் ஹாப்ல அந்த படம். சரி, இதுக்கு ஏதாவது தீர்வு பண்ணீங்களா அப்படின்னா உடனே ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறாரு, உன் பொண்டாட்டி பிள்ளை இருக்குதா, உடனே ஏன்டா என் மூஞ்ச பத்தி இப்படி பேசுறீங்கன்னா அது தேவையில்லாம எமோஷனு. இந்த மாதிரி நமக்கு அதுவும் செகண்ட் ஹாப்ல சுத்தமா அந்த செகண்ட் ஹீரோனி வரப்போ நமக்கு ஒரு பாண்டிங் கூட செட் ஆகல, ஒரு சீன் கூட செட் ஆகல. அது ஏதோ ஓவர் ஆக்டிங் பண்ற மாதிரி வந்து பேசிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் இவரு ஓகே சொல்றாரு, போறாரு வராரு, இப்படி ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து ஏதோ போயிடுச்சு. ஆனால் செகண்ட் ஹாப்லாம் நம்மளால உக்காரவே முடியல. அந்த ரெண்டு பேருக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி, லவ், பொண்டாட்டி புருஷன் எதுவுமே ஓட்டல. அவன் உண்மையிலே கவினோட அம்மா லாலு, அவங்க தங்கச்சி, அந்த முகம் தெரியாத பாட்டி, உண்மையிலே இவங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. அந்த சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நிறைய படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ஸ் ஓவரில் மட்டும் பேசுவாங்க, காமிக்க மாட்டாங்க, அது உயிரோட்டமாக அந்த கதைக்குள்ளே கனெக்ட் ஆகும். ஆனால் இந்த படத்தில் அந்த பாட்டியை வந்து உண்மையிலே கனெக்ட் ஆனது. பாட்டியோட இறந்த வீட்டில் வந்து பாட்டி செத்துட்டு இருக்கோம், அப்போ வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிருக்குன்னு சொல்கிறப்பலாம் அதில் ரொம்ப காமெடியாக இருந்தது, ரொம்ப நல்லாவும் இருந்தது, ரசிக்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி இந்த ஸ்டாரு நீ ஹீரோவாகத்துக்கு எங்களை பலிகடா ஆக்கிட்டீங்க. ஆனால் நீங்கள் 2.75 மணி நேரத்தை இந்த 2 மணி நேரம் பண்ணியிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். இந்த படத்துக்கு முக்கியமான ஆறுதல், நம்ம உண்மையிலே இந்த 2.75 மணி நேரம் உட்கார வச்ச ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா தான். யுவன் சங்கர் ராஜா மியூசிக் இல்லைன்னா சத்தியமாக நம்மளால் உட்காரவே முடியாது. ஒவ்வொரு சீன்லையும் ரொம்ப அழகாக போட்டிருக்காரு. கவினோட நடிப்பு உண்மையிலே நல்லா இருக்கு. மற்றபடி இந்த படத்தோட கதைன்னு எடுத்துக்கினா ஜீரோ. அந்த ஜீரோக்குள்ளே ஏதோ ஓட்டியிருக்காங்க அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். மொத்தத்தில் ஸ்டார் முடிஞ்சால் போய் பாருங்க, முடியலன்னா விட்டுருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.